திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை டே டைம்ல பாக்குறத விட நைட் டைம்ல பாக்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு
பஸ் ஸ்டாண்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கானே. ஹலோ கைஸ், திருச்சியிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். ஆல்ரெடி டிராவல் பண்ண ரூட் தாங்க, கமெண்ட்ல கழுவி ஊத்தாதீங்க.
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
அதானே, நான் சொன்னதை அப்படியே கேட்டுட்டாலும். இந்த TNSTC பஸ்ஸில் பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். 6:25க்கு திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணன் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. திருச்சியிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் 96 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இது ஒரு 1 to 1 பஸ்ஸுங்க. திருச்சியில எடுத்தா ஸ்ட்ரைட்டா திண்டுக்கல்ல தான் நிப்பாட்டுவாங்க. வழியில எந்த ஊருக்குள்ளேயும் போக மாட்டாங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். உங்களுக்கு 1 to 1 bus பிடிக்குமா, இல்ல எல்லா ஸ்டாப்லயும் நிப்பாட்டி போற பஸ் பிடிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஸ்டாப்ஸ்ல நிப்பாட்டி போற பஸ் தான் பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் இடையில ஸ்நாக்ஸ் வித்தா வாங்கி சாப்பிட முடியும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
8:17க்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.